கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் பகுதியில் உள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிக்க வந்த பாஜகவினருக்கும் திமுகவினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அம்பேத்கர் சிலைக்கு சங்கராபுரம் எம்எல்ஏ உதயசூரியன் உள்ளிட்ட திமுகவினர் மரியாதை செலுத்த வந்தனர். அதே நேரத்தில் வந்த பாஜக மாவட்ட தலைவர் பாலசுந்தரம் தலைமையிலான பாஜகவினரும் வந்திருந்தனர். தொடர்ந்து இரண்டு தரப்பில் அம்பேத்கரின் சிலைக்கு பாஜகவினர் முதலில் மாலை அணிவித்ததற்கு திமுகவினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதனால் இரண்டு தரப்புக்கும் இடையே வாக்குவாதம் முற்றி தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. பின்பு போலீசார் இரண்டு தரப்பினரையும் சமாதானப்படுத்தினர்.
ஆம்பூரில் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிக்க வந்த பாஜக திமுக நிர்வாகிகள் திடீரென வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் நரியம்பட்டியில் அம்பேத்கர் சிலைக்கு திமுக சார்பில் மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கியுள்ளனர். இதைத் தொடர்ந்து பாஜக சார்பில் மாலை அணிவிக்க பாஜக
என்னோட பிசினஸுக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்திருக்கு பாரு. ஏய், உடனே ஜிஎஸ்டி எக்ஸ்பர்ட் பேசு. உடனேயா? உடனே எப்படி கிடைக்கும்? Boss Wallah.
Boss Wallah, be the boss.
நிர்வாகிகள் வந்துள்ளனர். அப்போது திமுகவை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் பாரதி, நீங்கள் ஜாதி மத கலவரத்தை ஏற்படுத்தி விடுவீர்கள் என கூறி பாஜகவினரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
தேவையில்லாதெல்லாம் பண்ணாதீங்கப்பா. எங்க ஊர்ல ஜாதி பிரச்சனை எங்க ஊர்ல இல்ல. இங்க பாரு, நாங்க முஸ்லீம் இந்து எல்லாம் ஒற்றுமையா இருக்கோம். நீ பேசாத. இங்க பாருங்க, நீங்க வந்து நான் என்ன சொல்றேன், இல்ல நீ மாலை போடாதப்பா. இங்க பாரு,
அக்கா, கட்சி மூலியமா பண்ணலக்கா.
ஆமா, கட்சி மூலியமா பண்றோம்.
உங்களுக்கு மட்டும்தான் சட்டம் மேல, எங்களுக்கெல்லாம் இல்லையா?
நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க.
உங்களுக்கு மட்டும்தான் தலைவரா, எங்களுக்கெல்லாம் தலைவர் இல்லையா? இதுல என்ன ஜாதி கலவரம் ஆயிடுச்சு உங்களுக்கு?
போலீசார் இருதரப்பையும் சமாதானம் செய்ததைத் தொடர்ந்து பாஜகவினர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்தனர்.